தமிழ் வணக்கம். பாருங்கப்பா, இது வந்து தும்பச்செடி மாதிரியே இருக்குது பாருங்கள். பூவெல்லாம் பாருங்கள், தும்பச்செடி மாதிரிக்கு இருக்கும். ஆனால் தும்பச்செடி கிடையாது இது. பூவெல்லாம் பாருங்கள், தும்பை தும்பப்பூ மாதிரி இருக்கும். தும்பப்பூ மாதிரியே விட இது கொஞ்சம் ரவுண்ட் ரவுண்டாக நல்லா தோடு மாதிரி இருக்குது பாருங்கள். தோடு சைஸுக்கு அழகாக இருக்குது பாருங்களேன். ஒரு தோடு என்ன சைஸில் இருக்கோ அந்த சைஸில் இருக்குது பாருங்கள். இந்த பூவு அழகாக காதில் போடுற தோடு இருக்குது பாருங்கள். தோடு பாருங்கள் இப்படி இருக்குது. இத்தனை இதழ்கள் இருக்கும், அஞ்சு இதழ்களோடு இருக்குது. அருமையான ஒரு செடி இது. தோடு பூவெல்லாம் பாருங்கள், நல்லா லைட் ப்ளூ கலரில் இருக்குது பூவெல்லாம். இதில் நிறையா பூ பூத்துருக்கு. இது தும்ப இலையெல்லாம் பாருங்கள், தும்ப செடி இலை மாதிரியே தான் இருக்குது. தும்ப செடி இலை மாதிரி தான் இந்த இலையெல்லாம் இருக்குது. ஆனால் இது தும்ப செடி கிடையாது. இது தும்ப செடிக்கு தும்பை செடி வந்து பெருமை வாய்ந்த தும்பை செடி. அது வந்து தும்பை செடியில் நிறைய மருத்துவ குணங்கள் நிறைஞ்சிருக்கு. அது அந்த தும்பை செடி அவ்வளோ பெருமை வாய்ந்தது. அந்த தும்பை செடிக்கு தங்கச்சியாக இருக்கலாம்னு நான் நினைக்கிறேன். சும்ப எல்லா செடிகளுமே ரெண்டு ரெண்டு விதம் மூணு மூணு விதமாக இருக்குது. அதில் இது ஒரு வகையை சேர்ந்தது. தும்பை செடி கிடையாது இது. இது தும்பை செடி மாதிரிக்கு அந்த சொர சொரப்பு இருக்குது. இந்த தும்பை இலை மாதிரிக்கு அதில் அந்த சொர சொரப்பு இருக்குது. அந்த பூவெல்லாம் பாருங்கள் அழகாக இருக்குது. பூ மட்டும் வேறு மாற்றமாக இருக்குது. அதுக்கு வெள்ளையாக நல்ல தூய்மையாக வெள்ளையாக இருக்கும் பூவு. இது பாருங்கள் ரவுண்ட் ரவுண்டாக தோடு மாதிரிக்கு, தோடு சைஸில் ரவுண்ட் ரவுண்டாக அழகாக இருக்குது இந்த பூவு. இந்த பூ இந்த இலை வந்து விஷ இலைன்னு சொல்ல முடியாது. இது ஒரு மருத்துவ குணத்துக்கு டாக்டர்களுக்கு தெரியும், சித்த மருத்துவ டாக்டர்களுக்கு தெரியும். சுமலெல்லாம் நல்லா இருக்குது. இப்படி கிள்ளி இப்படி கிள்ளி நம்ம அந்த இலையை கிள்ளி இப்படி தேய்ச்சிட்டு இப்படி முகர்ந்து பார்த்தோம்னா அந்த சுமல் நல்லா ஒரு நல்ல வாசமாக தான் இருக்குது. அந்த சுமல் வந்து ஒரு கசப்பு தன்மையெல்லாம் இல்லை இந்த கீரையில், இந்த இலையில நல்ல ஒரு வாசமாக தான் இருக்குது இருக்குது. ஆனால் இது மருத்துவ குணத்துக்கு நிறைஞ்சதுக்கு வாய் நிறைய மருத்துவ குணத்துக்கு உள்ள மதிப்பு இதுக்கு இந்த கீரை இந்த செடிக்கு இருக்குது. ஆனால் இது டாக்டர்கள் யூஸ் பண்ணுறாங்களோ என்னென்னு தெரியல. சித்த மருத்துவ டாக்டர்கள் யூஸ் பண்ணுறாங்களோ என்னென்னு தெரியலை. ஆனால் இந்த சீசனில் இந்த இலை செடி நிறையா படர்ந்து கிடக்குது. நிறையா பூவோடு படர்ந்து கிடக்குது. தும்பை செடிக்கு தங்கச்சின்னு நம்ம பேர் வச்சுருக்கோம். தும்பை மாதிரிக்கு தும்பை செடி மாதிரியே இருக்கிறதுனால தும்பை செடிக்கு தங்கச்சின்னு பேர் வச்சுருக்கோம். தும்பை செடி வந்து வெள்ளையாக இருக்கும். இது பாருங்கள் கொஞ்சம் சிகப்பு தன்மையில் இருக்குது. தண்டெல்லாம் சிகப்பாக இருக்குது. இந்த தண்டெல்லாம் பாருங்கள் சிகப்பாக இருக்குது. சிகப்பு நிறத்தில் இருக்குது இந்த தண்டு. தும்பை செடி தண்டு வந்து வெள்ளையாக இருக்கும். இது சிகப்பாக இருக்குது. ஆனால் இந்த கீரை வந்து இந்த இலை வந்து கசப்பு தன்மை கிடையாது.
இது ஏதோ மருத்துவ குணத்துக்கு நிறைஞ்சதுன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. மருத்துவத்துக்கு சிறந்ததுங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஆனால் இன்னும் அந்த கீரையை யூஸ் பண்ணல, எந்த எதுக்கும் யூஸ் பண்ணி நான் பார்க்கல. இருந்தாலும் நானும் ஒரு தடவை இதை யூஸ் பண்ணி பார்க்குறேன். இது மாதிரிக்கு தெரிஞ்சுன்னா அதுக்கு பே இதோட இதுக்கு மருத்துவ குணம் நிறைஞ்சது இருந்தால் நீங்கள் இப்போ இதை யூடியூப்பில் போட்டு விடுங்க. தமிழ் வணக்கம்.